வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய தினம் பதிவிடப்படக்கூடிய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனிதர்களாக பிறந்த நாம் அனைவருக்கும் மிக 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 முக்கியமான செய்தியாகும். இதை அவசியம் அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. தர்மசாஸ்திரங்கிறது உண்மைதான். அதன் பிரகாரம் நம்ம வாழ்க்கையை கடைபிடிச்சின்றோன்னா எல்லாரும் நன்னா இருக்கலாம். ஆனால் நம்ம மனுஷனாகப்பட்டவன் என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு ஆறறிவு இருக்குன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு நாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால்தான் பலவிதமான இன்னல்களுக்கெல்லாம் நம்ம ஆளாகிறோம். நம்ம மட்டும் ஆளானா பரவாயில்ல, பஞ்சபூதங்களினுடைய அவர்களுடைய ஆக்கிரமிப்பும் ரொம்பவும் ஜாஸ்தியாகிட்டுருக்கு. ஏன்னா பஞ்சபூதங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் நாம் எல்லோரும் நன்னா இருக்க முடியும். அதாவது குரோதி வருஷம் புரட்டாசி மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய மஹாளயபக்ஷம் 15 நாட்கள், அதை பற்றிய முழு விளக்கம்தான். அதாவது இந்த மகாலய பட்சத்தில் நாம் எல்லோரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் ரொம்பவும் விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் இந்த மஹாளயபக்ஷம் 15 நாட்களும் தாங்கள் கடைபிடித்து அனைவரும் தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தாரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 2ஆம் நாள் 18/9/2024 புதன்கிழமை அன்றைய தினத்திலிருந்து மகாலய பட்சமானது ஆரம்பமாகிறது. இந்த தினத்திலிருந்து 16, அதாவது புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் 2/10/2024 புதன்கிழமை வரை 15 நாட்கள் மஹாளயபக்ஷம். முதல்ல இந்த மகாலய பட்சம்னா என்ன? அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்கள் இந்த மஹாளயபக்ஷம் 15 நாட்களும் ஸ்தூல ரூபமாக, நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஸ்தூல ரூபம்னா ஜோதி ரூபம், ஜோதி ரூபமாக வந்து அவாவா கிரகத்தில் இல்லத்தில் வந்து உட்காந்துருக்கா. இது நிச்சயம்தான். எதுக்காக வந்து உட்காந்துருக்கா? இவன் நமக்கு வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் இதெல்லாம் செய்யலைன்னா கூட இந்த மகாலய பட்சத்துலையாவது இந்த 15 நாளும் நம்மளுக்கு செய்கிறானா, நம்மளுக்கு வந்து சாப்பாடு போடுவானா, நமக்கு வந்து எள்ளும் தண்ணியும் கொடுப்பானா அப்படின்னுட்டு ரொம்பவும் ஆவலோடு வந்து உக்காந்துட்டு அவள் வந்து இருக்காளாம். அந்த மாதிரி அந்த பித்திருக்கள் இருக்கும் பொழுது நாம் வந்து இந்த 15 நாள் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, தினந்தோறும் தம்பதிகள், அதாவது தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் தினந்தோறுமே பிராமணர்கள் அனைவரும் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணமானது செய்ய வேண்டும். பிராமணர்கள் அல்லாதவர்கள் சிரசு முதல் பாதம் வரை ஸ்நானம் செய்துவிட்டு பச்சரிசியில் அன்னமானது செய்து அதை காகத்திற்கு உங்களது பித்திருக்களை நினைத்து 15 நாட்களும் வைக்க வேண்டும். இதே பிராமணர்கள் 5 பிராமணர்களை, இது பிராமணர்களுக்கு மட்டும்தானா, அவர்கள் மட்டும்தான் கடைபிடிச்சின்னு வந்துட்டுருக்கா. ஆனால் தான் அவள் வந்து இன்னும் மேலே மேலே நன்னா இருக்கா. அவள் என்னன்னாக்கா இப்போ எல்லாம் அதெல்லாம் வந்து அவள் வந்து உத்தியோகங்கிறது போயிட்டு எல்லாத்துக்கும் போயிட்டா. முன்னெல்லாம் அந்த மாதிரி இல்லை. ஒரு காலத்தில் வந்து இதை வந்து எல்லாருமே கடைபிடிச்சிருந்தா. எப்பன்னாக்கா உங்களது தாயாரோ தகப்பனாரோ மரணித்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியானது வரும். அதாவது அவள் வந்து சுக்லபக்ஷம் வளர்பிறையில் இறந்து போயிருந்தாலும் இது வளர்பிறை இல்லையே, கிருஷ்ணபக்ஷமாச்சே, கிருஷ்ணபக்ஷத்தில் வந்து அவன் வந்து வளர்பிறையில் தானே போனான் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஆனால் இந்த மகாலயபக்ஷங்கிறது வளர்பிறையில் போயிருந்தாலும் சரி, கிருஷ்ணபக்ஷமாக இருக்கக்கூடிய தேய்பிறையில் போயிருந்தாலும் சரி, அந்த திதியில் தான் பண்ணணும். ஏன்னா மகாலய அமாவாசை போயிட்டு இருக்குன்னா மகாலயம் கிடையாது, உடனே வந்து நவராத்திரி பூஜை ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த திதி எந்த திதிங்கிறத பார்த்து 5 பிராமணர்களை கூப்பிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. முதல் பிராமணன் விஸ்வேதேவர், இரண்டாவது பிராமணன் நமது பித்ரு வர்க்கம், தகப்பனாருடைய வர்க்கம், மூன்றாவதாக தகப்பனாருடைய பாட்டி, அதாவது நம்ம அம்மா இருக்காங்கனாக்க பாட்டி, கொள்ளு பாட்டி, எள்ளு பாட்டின்னு பேர், அவளுக்கு செய்யணும். அப்படி அம்மா இல்லைனாக்கா மாத்திரு பாட்டி, கொள்ளு பாட்டி, இவாளுக்கு தனியாக ஒரு பிராமணன். நாலாவது பிராமணன் யார் அப்படின்னா அம்மாவுடைய வழியில் அம்மாவோட அப்பா, அம்மாவுக்கு தாத்தா, அம்மாவுக்கு கொள்ளு தாத்தா, அம்மாவுக்கு பாட்டி, அம்மாவுக்கு அம்மாவோட அம்மா, அம்மாவுக்கு பாட்டி, அம்மாவுக்கு கொள்ளு பாட்டி, அந்த மாதிரி அவளோட வழி, அந்த வழியை பார்த்துக்கணும். அதுக்கு ஒரு பிராமணன். மொத்தம் 4 பேர் ஆச்சா. அஞ்சாவது பிராமணன் யாருன்னா காருண்ய பித்ருக்கள். இந்த காருண்ய பித்ருக்கள்னால் யார், அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த காருண்ய பித்ருக்களும் வந்து வந்து சேர்ற நம்ம வீட்டுக்கு. யார் யார் காருண்ய பித்ருக்கள்? நமது பங்காளிகள், தாயாதிகள். பங்காளிகள்னாக்கா அப்பாவோட கூட பிறந்தவா, தாயாதிகள்னா அம்மாவோட கூட பிறந்தவா, மற்றும் நமக்கு மனசுக்கு பிடித்த நண்பர்கள். நமக்கு ரொம்பவும் நண்பராக இருப்பார், அவர் வந்து தவறு போயிருப்பார், அவருக்கும் சேர்த்து ஒரு பண்ண கொடுக்கணுன்றது, அதுக்கு ஒரு பிராமணன் வைக்கணுன்றது. அதான் காருண்ய பித்திருக்கள்னு பேர். காருண்ய பித்திருக்களை வாழலாம். இந்த 5 பிராமணனுக்கு என்ன கொடுக்கணும்? அவளுக்கு வஸ்திரம், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வஸ்திரம் வைக்கணும். வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், பச்சரிசி, ஒரு வாழைக்காய், பயத்தம்பருப்பு இதெல்லாம் வச்சு அவளை அந்த பிராமணனை வரித்து அதை கொடுக்கணும். ஏன் பிராமணனுக்கு கொடுக்கணும், மற்ற ஆளுங்கெல்லாம் கொடுத்தா ஏற்றுக்காதா? காரணம் என்னவென்றால் பிராமணனாகப்பட்டவன் இரு பிறப்பாளர். அவன் முதல்ல பிறக்கிறது பிராமண குலத்தில் பிறந்துடுறான். அதுக்கப்புறம் அவனுக்கு 5 வயசாகிடுதுன்னா அவனுக்கு உபநயனம் போடுறா. அந்த உபநயனமானது போடும்போது அவன் இரண்டாவது பிறவி எடுக்கிறான். மற்றவாள்லாம் அந்த மாதிரி கிடையாது.
அந்த ரெண்டாவது பிறவி எடுக்கிறதுனால்தான் இரு பிறப்பாளர்கள்னு ஆறாம் பிராமணன். இதை வந்து என்ன பண்ணணும்னாக்கா க்ஷத்ரியன், வைசியன், சூத்ரன் எல்லாருமே கண்டிப்பாக செய்யணும் சார். இது ஒரு காலத்தில் நடந்தது தான். இந்த கலியுகத்தில் தான் ஒரு 200-250 வருஷம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிருந்தது. இப்போ என்னடான்னா ஒரு 50 வருஷமாக மனுஷன் வந்து தான் தான் பெரியவன், இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி அவன் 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 இஷ்டத்துக்கு நடந்துட்டுருக்கான். கண்டிப்பாக நடக்கிறோம். அதனால் எல்லாரும் இதை வந்து கண்டிப்பாக செய்யணும். அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னாக்கா, உங்களுடைய பெண்ணிற்கு ஆவணி மாதம் 30ஆம் நாள் திருமணம் செய்துவிட்டீர்கள், மாத கடைசியில் முகூர்த்த நாள் செய்கிறீர்கள் அப்படின்னா உங்களுடைய பெண்ணானவள் உங்களுடைய மாப்பிள்ளை வீட்டுக்கு அன்றைய தினமே இரவு தங்க வேண்டும். ஏன்னா எப்பயுமே திருமணம் ஆயிடுத்துன்னா மாப்பிள்ளை வீட்டில் தான் சாந்தி முகூர்த்தம் வைக்கணுன்றது தர்மசாஸ்திரம். இதை வந்து மற்றவாளுக்கெல்லாம் வந்து மாற்றி கொடுத்துட்டா. இது நடந்த தவறு தான், யாரோ ஒருத்தர் செஞ்ச தவறு. அந்த தவறை தான் நாம் வந்து இன்றைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். நம்ம திருமணம் பண்ணி கொடுத்தாலும் அது கன்னிகாதானம்னு பேர். கன்னிகாதானம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா மாப்பிள்ளை வீட்டில் தானே நடக்கணும், அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு வரலாம். அதே மாதிரி அந்த மாத கடைசியில் பண்ணும்போது மறு மாதம் வந்ததுன்னா அது இரட்டிப்பு மாதம் ஆயிடுது. அந்த இரட்டிப்பு மாதத்தில் உங்களது பெண்ணானவள் அந்த மாப்பிள்ளை வீட்டில் போய் தங்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஏன்னா முதல் மாதத்துலேயே தங்கிடணும், போய் அன்றைக்கே போய் தங்கி, அதனால தான் வந்து திருமணமான அன்றைக்கே போய் தங்கிடணும். அதை விட மிகவும் முக்கியமானதுன்னா இந்த வாட்டி புரட்டாசி மாதம் 2ஆம் தேதியே மஹாளயபக்ஷம் ஆரம்பிச்சுடுறது 15 நாள். இந்த 15 நாள் பித்திருக்கள் தினமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து கொண்டு போய் உங்கள் பொண்ணை கொண்டு போய் அங்கே விடப்படாது. அங்கே போய் முதல் நாள் ராத்திரி அங்கே தங்கப்படாது. ஏன்னா அப்போ வந்து பித்திருக்களுடைய சாபம் வரும். அந்த சாபத்தினால என்ன ஆகும், உங்களுடைய குழந்தைக்கு உங்களுடைய பெண்ணுக்கு கர்ப்பத்தில் வம்சவிருத்தியானது உருவாகிறது மிக மிக கடினமாக இருக்கும். பலவிதமான இதெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கும். இதுக்கு பிராயச்சித்தம் உண்டா? பிராயச்சித்தமே கிடையாது.
அதனால் யாரும் அந்த பெரிய தவறை வந்து செய்யாதீங்க. இனி வந்து உங்களுக்கு வந்து பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னாக்கா அந்த திருமண விவாகமான அன்றைக்கே மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுங்க. அன்றைக்கி ஒரு நாள் ராத்திரி அங்கே தங்கிட்டோம். அதாவது பிராமணர்கள் இல்லாதவர்கள், ஏன்னா பிராமணர்களுக்கெல்லாம் 3 நாள் இருக்குது. ஆனாலும் நீங்கள் வந்து அன்றைக்கே அனுப்பிச்சிடுங்க, அதுதான் நல்லது. அது வந்து உங்கள் குடும்பத்துக்கும் க்ஷேமம், தம்பதிகள் 2 பேரும் பிரமாதமாக இருப்பா, வாழ்க்கையில் சத்சந்தான பாக்கியத்தோடு இருப்பா, சகல விதமான ஐஸ்வர்யங்களும் அவளுக்கு வந்து சேரும், அவ்வளவு பிரமாதமாக இருப்பாள். இதே நம்ம அதை மாற்றி செஞ்சோம்னா அதனுடைய விளைவுகளை நாம் தான் சந்திக்கணும். மற்ற எதையெல்லாம் செய்யக்கூடாது? சுபகாரியங்கள் தினந்தோறுமே இந்த 15 நாட்களுமே தினந்தோறுமே சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் இதெல்லாம் எதையுமே செய்யக்கூடாது. புதுசாக நான் வந்து வியாபாரம் ஆரம்பிக்கிறேன், ஆரம்பிக்கக்கூடாது. நான் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு டிக்கெட்டு புக் பண்ண போகிறேன், முதல் முதலாக வெளிநாட்டுக்கு போக போகிறேன், செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது? இதெல்லாம் என்ன இப்படி சொல்கிறேல அப்படின்னு கேட்கலாம். நமக்கு அதில் வந்து இடைஞ்சல் வரும், அதுக்காகத்தான் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமே தவிர வேற எந்த விஷயமும் கிடையாது. அதனால் அடுத்த பதிவில் இந்த மகாலய பட்சத்தில் நாம் எல்லாருமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலுமே எந்தெந்த பதார்த்தங்களை எல்லாம் சாப்பிடலாம், எந்தெந்த பதார்த்தங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்ற பதிவை வந்து நாளைய பதிவில் போடுறேன். அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மஹாளயபக்ஷம் 15 நாட்களும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைப்பிடித்து கொண்டு அனைவரும் தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.